1995 மருத்துவர் ஐயா அவர்கள் நிறுவனராக கொண்டு அவர்தான் துவக்கினார். நாங்கள் எத்தனை வருஷமாக அதை வந்து பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா பசுமை தாயகம் என்ற அமைப்பு இப்ப வந்து யுனைடெட் நேஷன்ஸ் ஐக்கிய நாடுகள் சபையின் அங்கீகாரம் பெற்ற ஒரு தன்னார்வ தொண்டு நிறுவனமாக இன்று இருக்கிறது. தமிழ்நாட்டில் அந்த மாதிரி வெகு சில நிறுவனங்களே இருக்கின்றன. என்ஜிஓக்கள் சொல்லுவோம், நான் கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன். அதுல வந்து பசுமை தாயகம் வந்து யுனைடெட் நேஷன்ஸில் accredited to the United Nations. So எங்களால் யுனைடெட் நேஷன்ஸ் நடத்தக்கூடிய நிறைய நிகழ்ச்சிகள் வருடம் முழுக்க நடத்தி கொண்டிருப்பார்கள். நியூயார்க்கில் நடத்துவாங்க, ஜெனீவால் நடத்துவாங்க. நியூயார்க்ல வந்து நடக்கக்கூடிய காலநிலை மாநாடு அந்த மாதிரி விஷயங்களுக்கு நாங்கள் போயிருக்கிறோம். அதே சமயம் commission on status of women நடத்துவாங்க, அதற்கும் நான் போய் பங்கெடுத்து கொண்டிருக்கின்றேன். இப்ப ஜெனீவால நடக்கக்கூடியது, ஜெனீவால தான் பாத்தீங்கன்னா யுனைடெட் நேஷன்ஸுடைய நிறைய அமைப்புகள் இருக்குது. வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் இருக்கிறது, ஹியூமன் ரைட்ஸ் கவுன்சில் HRC சொல்றோம், அதெல்லாம் அங்கதான் இருக்குது. இங்க வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன்ல மருத்துவர் அன்புமணி அவர்கள் வந்து சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கும்பொழுது நிறைய நிகழ்வுகளை அவரே தலைமையேற்று நடத்தியிருக்கிறார். அதே போல ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன்ல அவர் வந்து மருத்துவர் அன்புமணி அவர்கள் பேசியிருக்கிறார். இந்த முறை நடக்கக்கூடிய இந்த நிகழ்வில் பசுமை தாயகத்திற்கு பேசுவதற்கு ஒரு வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. கண்டிப்பாக அது அக்டோபர் 1ஆம் தேதி இருக்கும் என்று நினைக்கின்றேன். அதற்காக நாங்க பசுமை தாயகம் சார்பாக ஒரு குழுவாக ஒரு 5 பேர் நாங்க என்னுடைய தலைமையில் நாங்க செல்வதாக
இந்த பஞ்சாமிர்தம்
மேம்
என்னெல்லாம் பேசுறதுக்கு திட்டமிட்டு?
விவகாரம் தொடர்பா
ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் அப்படின்றதுனால நம்ம வந்து பெண்களுடைய முன்னேற்றம், வளர்ச்சி, ஏன்னா பெண்களும் அந்த ஒரு உலகத்துல 50% மகளிர் இருக்கிறதால பெண்களுடைய முன்னேற்றம் பற்றியும் இப்பதான் பேச இருக்கின்றோம். ஏனென்றால் பெண்களுக்கும் ஆண்களுக்குமான சமத்துவம் வந்து கிடைப்பதற்கு இன்னும் 250 வருஷங்களாகும் என்று ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்திருக்கிறாங்க. ஏன்னா ஈக்குவல் பேவா இருக்கட்டும், இல்ல அவங்களுக்கு ஈக்குவல் சமத்துவம், வாய்ப்பு, ஆப்பர்ச்சுனிட்டி எதுவா இருந்தாலுமே அது கிடைப்பதற்கு உலகம் முழுக்க கிடைப்பதற்கு 250 வருடங்களாகும் என்று ஒரு 2018 ஒரு புள்ளி விவரம் சொல்லியிருக்கிறாங்க. அதை நோக்கிய ஒரு விஷயங்கள் தான் பேசலாம்.
மேம், சென்னை மேயருடைய தபேரா இருக்கிறவங்க வந்துட்டு லிப்டிக் அதிகமாக போட்டவங்க வந்து இங்கிருந்து வந்துட்டு மணலிக்கு இடமாற்றம் செய்யுது.
ஏங்க, இன்னைக்கு நாம் வந்திருப்பது ரோட்டரி கிளப் நிகழ்ச்சி.
இது எப்படி பாக்குறீங்க மேம்? இல்ல
பஞ்சாமிர்தம்
இங்க வந்து இங்க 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 வந்து அதை பற்றி பேசுவது சரியாக இருக்கும்.
இல்ல இல்ல மேம், ஏன்னா பெண்கள் இல்ல மேம், நீங்களும்
பஞ்சாமிர்தம் விவகாரம் தொடர்பா
அதற்கான தளம் வேற இருக்கிறது. இன்னைக்கு ரோட்டரி சங்கத்துல நம்ம பரவாயில்ல, அது நான் வேற ஒரு தளத்தில் கண்டிப்பாக இதற்கான பதிலை உங்களுக்கு நான் கொடுக்குறேன்.
இல்ல, இது எப்படி நீங்க பாக்குறீங்க மேம்?
வாங்க அங்க.
Okay ma'am. Okay ma'am.
நன்றி.